ஹாய் காய்ஸ், நம்ம லாஸ்ட் எபிசோடோட ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ஏதோ ஒரு லேடியை தான் காட்டுறாங்க. அவங்க பாட்டுக்கு ஏதோ ஒரு மாதிரி அப்படியே நர்வஸாக நடந்துட்டுருக்காங்க. என்ன மேட்ருனா, இந்த லேடி பார்த்தீங்கன்னா யாருடைய அஃபேரில் இருந்திருப்பாங்க போல். அந்த வீடியோ எவனோ நெட்டில் ரிலீஸ் பண்ணி விட்ருவான். அதனால் எங்கே போனாலும் மரியாதை இல்லை, ஒரு பையன் மதிக்க மாட்டான். அதனால இந்த லேடி எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டே வாழ்க்கையை வெறுத்து போய் உட்காந்துட்டு இருப்பாங்க. இவங்க சொந்தமாக காஃபி ஷாப் கூட ரன் பண்ணிட்டு இருக்காங்க. பட் அது கூட இப்போல்லாம் ஓட்டமே இல்லை. இவங்க பாட்டுக்கு உட்காந்து அழுதுட்டு எல்லாத்துக்கும் தெரிஞ்சிருச்சுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்க அப்போ தான் பார்த்தீங்கன்னா வாழ்க்கையை வெறுத்து போய் சூசைடே பண்ணலாங்கிற லெவலுக்கு ரோடு கிராஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இவங்க கிராஸ் பண்ணிட்டு அப்படியே செத்து போயிடலாம்னு நடந்துக்கிட்டு இருக்க அப்போ இவங்களை யாரோ பிடிச்சி பார்த்து வண்டி வருதுன்னு சொல்லிட்டு இழுக்கிறாங்க. இழுத்து பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, லைட்டாக அந்த டீச்சரோட ஜாட மாதிரி இருக்கு. அவ போய் அவங்க கிட்ட காஃபி வாங்கிட்டு இந்தாங்க இந்த கண்ணாடி நான் இங்கிருந்து தான் எடுத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்க அந்த லேடி பார்த்தீங்கன்னா இதை நான் எடுக்கல அப்படிங்கிறாங்க. இல்லை இங்கே தான் நான் பார்த்தேன், அதனால உங்ககிட்டயே விட்டுட்டு போறேன்ட்டு அவ பார்த்தீங்கன்னா இந்த லேடி இருக்காங்களே அவங்க கிட்ட கண்ணாடியை கொடுத்துட்டு இருக்க இங்கே ப்ரெசென்ட்ல நம்ம ஹீரோயினை காட்டுறாங்க. அவ உட்காந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கா. வேற யாருக்கும் இல்லை, படிப்ஸ்க்கு தான். அவங்க ரெண்டு பேரும் ஜாலியாக அவ்வளோ சந்தோஷமா இருக்க நம்ம ஹீரோயினுக்கு நாளைக்கு பர்த்டே போல, இன்னும் பர்த்டே வரல, இருந்தாலும் உனக்கு அட்வான்ஸ் விஷஸ்ன்ட்டு அவன் அவ்வளோ சந்தோஷமா சொல்லிக்கிட்டு இருக்கான். ஹீரோயின் பார்த்தீங்கன்னா உன்கிட்ட நான் ஒன்று கேட்கணும், ஆனால் உனக்கு இஷ்டம் இல்லைன்னா வேண்டாம் அப்படின்ட்டு இவன்கிட்ட வேற என்னமோ கேட்டுக்கிட்டு இருக்கா. அப்படி என்னதான் கேட்குறான்னா ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கணுங்கிற மாதிரி ஹீரோயின் கேட்டிருப்பா. அவளுக்கு அந்த சாபத்தை உடைக்கணும், அதுதான். நம்ம படிப்ஸும் பார்த்தீங்கன்னா உனக்கு ஓகே தானே, நிஜமாலுமே உனக்கு ஓகே தானேன்ட்டு இருக்க ஹீரோயின் எனக்கெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லை, ஆனால் உனக்கு ஓகே இல்லைன்னா வேண்டாம், ஏன்னா நான் யார் கூட இருக்கணும்னு நினச்சாலும் ஃபஸ்ட்டு உன் கூட தான் இருக்கணும்னு ஆசைப்பட்றேங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் சொல்லிக்கிட்டு இருக்க. அதுக்கு படிப்ஸ் பார்த்தீங்கன்னா நிஜமாலுமே உனக்கு என்ன பிடிக்குமா என்ன அப்படின்னு கேட்க நம்ம ஹீரோயினும் ஆமாம் எனக்கு உன்னை பிடிக்குங்கிற மாதிரி ப்ரொபோஸ் பண்ணிடுறாங்க ரெண்டு பேரும். இதெல்லாம் கேட்டு படிப்ஸுக்கு சந்தோஷம் தாங்கலை. அவன் அவ்வளோ சந்தோஷ வெக்கத்தில் மிதந்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினும் அப்படியே சைலண்டாக இருக்க அப்போ தான் படிப்பு சொல்கிறான், இந்த மாதிரி நான் ஒரு விஷயத்தை மறந்துவிட்டு வந்துட்டேன்னு சொன்னோன்னே நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா விவரமாக எடுத்துட்டு வந்திருப்பா. அதுக்கு அவங்க பார்த்த உடனே அவங்க ரெண்டு பேத்துக்கு சிரிப்பு தான் வரும். அதுக்கப்புறம் அவங்க எடுத்து ரெண்டு பேரும் ஜாலியாக கிஸ் பண்ணிட்டு அவங்க ரெண்டு பேரும் அப்படியே அவங்க நைட்டை என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டைம் அவளுக்கும் தலையில கோடு வந்திருக்கும்னு பார்க்குறாள். அதை பார்த்த உடனே இவளுக்கு அவ்வளோ ஷாக்காக இருக்குது. இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் சந்தோஷமா இருக்கு, ஏதோ அந்த சாபத்திலேருந்து விடுபட்ட மாதிரி இருக்கு. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நடந்து போயிட்டு இருக்கும்போது ஹீரோயின் வீட்டுக்கு போகணும்ல, ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வெக்கப்பட்டுட்டே போறாங்க வீடு முக்கு வரைக்கும். அப்போதான் நம்ம ஹீரோயினுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாமே கரெக்டாக சால்வ் ஆன மாதிரி இருக்க அவன் பசிக்குதா சாப்பிட போகலாமான்னு கேட்டுக்கிட்டு இருக்கான். இல்லை நான் லாஸ்ட் பஸ் பிடிச்சி வீட்டுக்கு போகணும்ல, அதுதான் நான் இப்போ போயிட்டு இருக்கும்போது அப்போ ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ண நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு படிப்ஸ் பார்த்தீங்கன்னா எங்கேயோ போயிட்டு இருக்கான். நம்ம ஹீரோயினும் அவனுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தான் அந்த கண்ணாடியிலலாம் இவளுக்கு அந்த கோடு தெரியும்ல, அதை பார்க்குறா. பார்த்த உடனே இவளுக்கு ஒரு எக்ஸைட்மெண்ட் தாங்கலை, நம்மளுக்கும் கோடு தெரிய ஆரம்பிச்சிருச்சு, நம்மளும் நார்மல் ஆயிட்டோங்கிற மாதிரி இவ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக நினச்சிட்டு இருக்க படிப்ஸும் கேக் வாங்கிட்டு வந்துக்கிட்டு இருக்கான். ஆனால் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த கோடு இருக்குல்ல அது ஆடிக்கிட்டு இருக்கு. இவளுக்கு ஒன்றுமே புரியல, என்னடா ஆடிக்கிட்டு இருக்குன்ட்டு இருக்க அங்கே எல்லாம் கும்பலாக சுற்றி நின்றுட்டு இருக்காங்க. என்னடான்ட்டு இவ்வளோ அப்படியே மெதுவாக போய் பார்க்குறா. பார்த்தா தான் தெரியுது அங்கே வேற யாருமே இல்லை, படிப்ஸ் இருக்கான்ல அவன் தான் விழுந்து கிடக்குறான் அப்படின்ட்டு. அதுவும் கேக்கெல்லாம் வேற கீழே கிடக்குது, அவன் கேக் தான் வாங்க போயிருக்கான், ரத்த வெள்ளத்தில் அவன் மிதந்துட்டு இருக்கான். இவளுக்கு பார்த்த உடனே தூக்கி வாரி போட்டுருச்சு, என்னடா இவனுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவனால எதுவுமே பண்ண முடியல, ஏன்னா கண்டிஷனை பார்த்தாலே தெரியுது கண்டிப்பாக செத்துற அளவுக்கு தான் கம்பி வந்து ஏறி இருக்குன்ட்டு. அவள் அந்த ரத்தத்தை கையில் வாங்கி வச்சுட்டு அப்படியே அழுதுகிட்டு இருக்கா. இப்போ நான் என்ன பண்ணுவேன், நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும் நான் ஒரு சாபம் பட்டவன் அப்படின்ட்டு.
ஆனால் இப்போ நான் எல்லாத்தையும் மாற்றலாம்னு நினச்சேன், அது எதுவுமே முடியல, பாவம் இவன் செத்துட்டான் அப்படின்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா எல்லா பள்ளியும் அவள் மேலே போட்டு உட்காந்து அழுதுகிட்டு இருக்கா. அவளுக்கு என்ன பண்ணுறதுன்னு கூட தெரியல. அப்போ தான் பார்த்தீங்கன்னா சரின்ட்டு ஹீரோக்கு கால் பண்ணலான்னு பண்ணிட்டு இருக்க. அப்போ தான் இவளோட ஃப்ரெண்ட் ஒருத்தி இருக்கா பார்த்தீங்களா ஜூன், அவளோட ஃபோட்டோவை எவனோ அனுப்பியிருக்கான் வீடியோவை. அதில் அவனை கட்டி வச்சு அவ்வளோ கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அன்னோன் நம்பர்லேருந்து வந்திருக்கு. அதுக்கப்புறம் இவளுக்கு ஹாப்பி பர்த்டே இப்படின்ட்டு நீங்கள் வரணும் அப்படின்னு போட்டிருக்க. இவளுக்கு ஒன்றுமே புரியல. கரெக்டாக ஹீரோக்கு கால் பண்ணி நடந்த எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டு இருக்கா. அங்கே ஹீரோவும் பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி சியோ விஷயத்தில் குழம்பி போயிருக்கார்ல, உனக்கு சியோவோட எஸ்ல என்னை பற்றிலாம் தெரியாதான்னு கேட்டுக்கிட்டு இருக்க. இல்லை எனக்கு தெரிஞ்சா நான் உங்ககிட்ட சொல்லியிருப்பேன், அதையே நான் மறைக்க போகிறேங்கிற மாதிரி ஹீரோயின் சொல்லிட்டு இருக்கா. இங்கே ஹீரோக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் பைத்தியம் பிடிக்க, இன்னொரு பக்கம் ஹீரோயின் வேறு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கேன்ட்டு அப்போ தான் ஒரு விஷயம் சொல்கிறான். எப்போவுமே நம்ம ஹீரோயினோட பர்த்டேக்கு யாரோ ஒருத்தவங்க பர்த்டே கார்டு அனுப்பிட்டே இருப்பாங்களாமா. ஆனால் யார் எதுக்கு அனுப்புகிறாங்கன்னு இவளுக்கு தெரியல. ஏன்னா இவளுக்கு இந்த யாருமே இல்லையா அம்மா அப்பாவை தவிர. ஆனால் அது எங்கள் அம்மாவாக இருக்க கண்டிப்பாக வாய்ப்பு இல்லை அப்படின்னு மட்டும் அவ சொல்லிக்கிட்டு இருக்கா. இப்போ உன்னை ஸ்கூலுக்கு வர சொல்லியிருக்காங்கன்னா கண்டிப்பாக எதனா ஒரு மேட்ரு வச்சுருப்பாங்க. மேபி இல்லைனா உன் ஃப்ரெண்டோட உயிருக்கு கூட ஆபத்தாக இருக்கும், போய் பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம், யார் பண்ணியிருப்பான்ட்டு நம்ம ஹீரோ போயிட்டுருக்காங்க. அப்போ தான் ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த டீச்சரை பற்றி கொஞ்சம் பேக்ரவுண்ட் செக்கெல்லாம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் அவள் இப்படி ஒரு பேரே இல்லைங்கிற மாதிரி வந்திருக்கும். வேறு யாரோ அவள் தான் ஃப்ராடுன்னு நினைக்கிறேன், மேபி அவள் மேலே தான் எனக்கு ஃபுல் டவுட் இருக்குன்ட்டு ஹீரோ செக் பண்ண எல்லா விஷயத்தையும் அவர்கிட்ட சொல்லிட்டு போக ரெண்டு பேரும் ஒரு மாதிரி ஷாக் ஆயிடுறாங்க. என்னென்னா ஸ்கூலில் ஒரு பில்டிங் மட்டும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ லைட்டாக வெளிச்சமாக அடிச்சிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இப்படியெல்லாம் வச்சிருக்கவே மாட்டாங்க ஸ்கூலில், என்னடா இது அப்படின்ட்டு ரெண்டு பேரும் மாடிக்கு போய் பார்க்குறாங்க. ஹீரோ ஒரு பக்கம் பதறி அடிச்சுட்டு ஓட, ஹீரோயின் ஒரு பக்கம் பதறி அடிச்சுட்டு ஓடன்ட்டு ஹீரோ போன ரூமில் பார்த்தீங்கன்னா யாருமே காணோம். பட் நம்ம ஹீரோயின் இருப்பால, அவளும் போய் உட்காந்து தேடிக்கிட்டு இருக்க அந்த ரூமில் தான் அவளை ஃப்ரெண்டை ஒழிச்சு வச்சிருக்காங்க. அவள் நீ தானே என்ன ஸ்கூலுக்கு வர சொன்ன, அதனால தான் நான் வந்தேன், எதுக்கு இப்படி கட்டி போட்டு வச்சிருக்கேன்ட்டு இவ மேலே இருக்க ரத்தத்தெல்லாம் பார்த்துட்டு ஏன் எதனா பிரச்சனையா அப்படின்ட்டு இருக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா முதல்ல இங்கிருந்து கிளம்பணும், சீக்கிரமாக வந்துட்டு கயிறு அவுத்துட்ருக்கா. இங்கே ஹீரோ பார்த்தீங்கன்னா வந்தவரை தேடிட்டு இருக்காரு, ஹீரோயினை தேடிட்டு இருக்காங்க. இங்கே ஹீரோயின் வந்து ஹீரோவை தேடுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே ஃப்ளோரில் இருந்தாலும் ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு பார்த்துக்க முடியல, வேற வேற டைம் லூப்பில் மாறின மாதிரி ஆயிடுச்சு. நம்ம ஹீரோ ஒரு பக்கம் மேலே மாடிக்கு போய் பார்க்கலான்ட்டு அவர் மாடிக்கு ஓடிக்கிட்டு இருக்க, நம்ம ஹீரோயினும் பார்த்தீங்கன்னா சரி வா வேற ஃப்ளோருக்கு போகலான்ட்டு அவளும் ஃப்ளோர்லேருந்து எக்ஸ்பேப் ஆகணும்னு போறா. பட் எவ்வளோ டைம் கீழே போனாலும் சரி அவள் திரும்ப திரும்ப மேலேயே வந்துக்கிட்டு இருக்கா. அப்புறம் தான் நம்ம ஹீரோயினுக்கு புரிஞ்சிருச்சு ஏதோ ஒரு லூப்பில் மாட்டிருக்கோன்ட்டு. அங்கே ஹெல்ப்புக்கெல்லாம் கத்துறாங்க, யாருமே இல்லை, வேற வழியே இல்லை, நம்ம எதனா ஒரு வழியை கண்டுபிடிச்சாகணுன்ட்டு நம்ம ஹீரோ மாடிக்கு போனார்ல அதே மாதிரி ஹீரோயின் பார்த்தீங்கன்னா மாடிக்கு போகலாங்கிற ஐடியாவை ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கா. ஆனால் ஜூனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே புரியல, என்னடி நீ பாட்டுக்கு டக்கு டக்குன்னு பறந்து பறந்து போகிறங்கிற மாதிரி அவ பின்னாடியே ஓடிக்கிட்டு இருக்கா. இங்கே ஹீரோ போய் மொட்டை மாடியில் நிற்கிறாங்க. பட் அவரோட இடமே பார்த்தீங்கன்னா சுற்றி விசித்திரமாக இருக்குது. எல்லாரும் ஏதோ சைக்கோ பிடிச்சவங்க மாதிரி ஏதோ ட்ரீட்மெண்ட்லேருந்து வந்த மாதிரி சொல்லிட்டு இருக்க அந்த லேடி நம்ம பார்த்தோம்ல, அவங்க பார்த்தீங்களா இவங்களை நான் மீட் பண்ணதே எனக்கு ஒரு வரமாக தான் இருக்குது அப்படின்ட்டு அதுக்கப்புறம் நடந்த கதையை சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க பார்த்தீங்கன்னா கண்ணாடியை போட்டு பார்த்துருப்பாங்க. போட்டால் எல்லாமே கண்ணாடி ரெட் லைனாக தான் தெரிஞ்சிருக்கும். இப்போ உனக்கு பர்பஸ் என்னன்னு புரிஞ்சிச்சுல, எல்லாருமே உன்னோட ரெட் கோடை வச்சு தானே இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, இல்லாமல் ரெட் கோடே இல்லாமல் நீ இருந்துட்டுனா எல்லாத்துக்கும் உன்னை மதிப்பாங்களே, முதல்ல போய் உன்னோட ரெட் கோடு எல்லாத்தையும் அழிச்சிட்டு. பட் அதை ஒரே வழிதான் இருக்குது, அது உனக்கு தெரியும்ல, உன்னோட வாழ்க்கையை நீ புதுசாக ஆரம்பிச்சுப்பேன்னு நினைக்கிற அப்படின்ட்டு அவங்க அட்வைஸ் பண்ணிட்டு போக, இந்த அம்மா பார்த்தீங்கன்னா பைத்தியம் பிடிச்ச மாதிரி யார் யார் கூடலாம் ரிலேஷன்ஷிப்பில் இருந்தாங்களோ எல்லாத்துக்கிட்டேயும் போய் கொண்டுக்கிட்டு இருக்கும். கடைசி வரைக்கும் ஒரே ஒரு கோடு இருக்கும், அந்த அம்மா அந்த கோடையும் போடுவேன் அப்படின்ட்டு சபதம் எல்லாம் எடுத்துக்கிட்டு இப்போ அந்த கோடு கடைசியாக இருந்திருக்கும்ல அவனை தான் படுக்க வச்சிருக்காங்க. அவன் பார்த்தீங்கன்னா என்னை விட்டுரு, நான் தெரியாமல் பண்ணிட்டேன்னு கதறிக்கிட்டு இருக்கான். அதை எப்படி விட முடியும், என்னோட பர்பஸே இது தானன்ட்டு அந்த அம்மா பார்த்தீங்கன்னா ஏதோ இந்த சாமிக்கெல்லாம் பலி கொடுப்பாங்களா அந்த மாதிரி சரியான வெறி பிடிச்சி இரு நான் இப்போவே உன்னை கொல்றேன்ட்டு அவன் கண்ணு முன்னாடியே ஒரே சதக்குன்னு வெட்டிடுறாங்க. அவனும் செத்து போயிடுறான். அப்படியே தலையை துண்டாயிடுது. நம்ம ஹீரோ இதெல்லாம் பார்த்துட்டு ஷாக்கிங்காக இருக்க இப்போ யாரோ ஒருத்தங்க ரெட் கலர் கோடோட ஃபுல்லாக வர மாதிரி தெரிஞ்சுக்கிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் இருக்கால அவள் போய் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படின்னு ஷாக் ஆகி கேட்டுக்கிட்டு இருக்கா. என்ன மேட்டர்னா அவள் ஃப்ரெண்டு ஜூன் இருப்பா பார்த்தீங்களா, அவகிட்ட அந்த கண்ணாடி கிடச்சிருக்கு. கிடைச்சோன்னே அவளுக்கு கரெக்டாக ரெட் கலர் கோடெல்லாம் பெரிய தெரிய ஆரம்பிக்க நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா அதை எடுத்துரு அப்படிங்கிறா. அவள் முடியவே முடியாதுன்னு இருக்கா. இந்த மாதிரி செத்தா கூட இந்த எஸ் லைன்லாம் உனக்கு தெரியுமாமா, ஆனால் எனக்கும் இந்த எஸ் லைன் தெரியுதுன்னு என்ன பொறாமப்படுறியான்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்க. ஹீரோயினுக்கு அது எவ்வளோ டீச்சர்னு புரிஞ்சிடுது. இது எல்லாமே கண்டிப்பாக டீச்சர் தான் பண்ணியிருப்பாங்க அப்படின்ட்டு இவ டவுட் பண்ணுற. அவளும் பார்த்தீங்கன்னா டீச்சர் தான் எனக்கு கொடுத்தாங்கன்னு சொல்லிடுறா. இன்னொரு பக்கம் அந்த டீச்சர் இருக்கா பார்த்தீங்களா, அவள் தான் அத்தனை எஸ் லைன் கோடுகளோடு நடந்து வந்துக்கிட்டு இருக்கா. இதுலேயே தெரியுது இந்த எஸ் லைனுக்கெல்லாம் இவ தான் ஹெட்டு மாதிரி அப்படின்ட்டு. அங்கே எல்லா பிரஜைகளும் இவ்வளோ பார்த்தோன்னே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துட்டு இருக்க அவள் அப்படியே டக்குன்னு ஹீரோ பாப்பா பாருங்க, எல்லாரும் ஹீரோ பக்கம் திரும்பிடுறாங்க. ஹீரோக்கு ஒன்றுமே புரியல, என்னடா இப்போ எல்லாம் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்காங்கன்ட்டு. ஹீரோவை பார்த்துட்டே அவள் எதையோ ஓப்பன் பண்ணுறா. ஓப்பன் பண்ணால் அது வேற யாருமே இல்லை, ஹீரோவோட அப்பா இருக்காங்களா அவங்க தான் படுத்துக்கிட்டு இருக்காங்க. இவர் ஓடி போறாரு அப்பா அப்படின்ட்டு. ஆனால் அவள் பார்த்தீங்கன்னா என்ன உங்கள் அப்பா பார்த்தோன்னே பாசம் வந்துருச்சா, சியோ பாவம் இல்லை, அவளோட வாழ்க்கைக்கு இப்போ என்ன பதில், இந்தா நீயே கொன்று, உன் கையாலேயே கொன்றுங்கிற மாதிரி கத்தி கொடுத்துக்கிட்டு இருக்க. ஹீரோவோ பார்த்தீங்கன்னா ஒரு நிமிஷம் அவள் இதில் மயங்கிட்டார் போல. அப்படியே அந்த கத்தி வாங்கி அவங்க அப்பாவை அவரே கொல்லலான்ட்டு அந்த சியோ கூட இருந்தார்ல அதை நினச்சி கோவம் வந்து ஓங்குறாரு. பட் இருந்தாலும் நம்ம ஹீரோ டக்குன்னு திரும்பி அவளை குத்தலான்ட்டு வந்துகிட்டு இருக்க. அவ பார்த்தீங்கன்னா குத்து கூட முடியல அவனால. அவள் கரெக்டாக கத்தியை பிடிச்சி ஒரே தூக்கி வீச நம்ம ஹீரோவை வீசிடுறா. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இப்போ இவளை விட்டுற அப்படின்ட்டு இருக்க அவளே அவங்க அப்பாவை கொன்னுடுறா. நம்ம ஹீரோவோட அப்பா கண்ணு முன்னாடியே இவர் முன்னாடியே செத்து போயிடுறாங்க. அப்பா கரெக்டாக கன் எடுத்து வச்சுட்டு விட்டுரு, தயவு செஞ்சு கத்தி கீழே போடு, இப்போ நீங்கள் போடலன்னா நான் ஷூட் பண்ணிடுவேன்னு. ஷூட் பண்ணால் கூட பார்த்தீங்கன்னா எதுவுமே உள்ளே போக மாட்டேங்குது. இப்போ இந்த உலகமே ஃபுல்லாக ரெட் ஆக போகுது, அதுக்கப்புறம் ஒரு பிரச்சனையும் வராதுல, நம்ம ஆசைப்பட்ட மாதிரியே ஒரு உலகத்தை உருவாக்கிடலான்ட்டு அவள் ஹீரோவோட கழுத்தை பிடிச்சி மேலே நெரிச்சிட்டு இருக்கா. இப்படி மட்டும் சியோக்கு நடக்கலனா நீ அவளுக்கு கண்டிருப்பியா என்ன, நான் உனக்காக சான்ஸ் கொடுத்தேன் அதனால தானே நீ இப்படி பார்த்துக்கிட்டு இருக்கன்ட்டு அவள் பார்த்தீங்கன்னா சியோவை கண்டுக்கவே இல்லைன்னு பேசிட்டு இருக்க. அங்கே ஜூன் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினோட கழுத்தை பிடிச்சி நடிச்சிட்டு இருக்கா, கண்ணாடி போடுங்கிற அப்படின்ட்டு. நம்ம ஹீரோயின் டக்குன்னு கண்ணாடி தூக்கி போட்டு உட உடச்சிட்றா. உடச்சோன்னே அவள் உட்காந்து கதறிக்கிட்டு இருக்கா, ஏதோ வாழ்க்கையே போன மாதிரி. டக்குன்ட்டு அப்பதான் அவளுக்கு சுயநினைவு வருது. நான் எங்க இருக்கேன், இப்போ நான் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்ட்டு அவ கேட்டுக்கிட்டு இருக்க. இவங்க உன் மூஞ்சி அப்படின்ட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா சண்டை போட்டிருப்பால, அதுலேருந்து பிளட்டு வரும் தெரியுமா, பிளட்டு பார்த்தீங்கன்னா கீழே ஒழுகாம நம்ம ஹீரோயினுக்கு மேலே போயிட்டு இருக்கு. என்னடா இது அதிசயமா நடக்குதுன்னு பார்த்துக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா டக்குன்னு முழிச்சு பார்க்கறா. அந்த இடம் இருக்குல்ல அதுக்கு வந்து நின்றுட்டு இருக்கா. அங்கே அவ ஹீரோயினை பிடிச்சி தூக்கிட்டு இருக்க இவ கத்திக்கிட்டு இருக்கா, விட்டுரு அவரை விட்டுரு அப்படின்ட்டு. ஆனால் இவ பார்த்தீங்கன்னா உனக்கு பிறந்ததுலேருந்து ரெட் லைன்லாம் தெரியும்ல, அதுக்கான காரணமே இதுதான், இந்த ஒரு நாளுக்காக தான் இவ்வளோ நாள் உனக்கு தெரிஞ்சதுன்னு இருக்க.
ஹீரோயின் நான் இதனால எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கேன், எவ்வளோ எழுந்திருக்கேன் தெரியுமா, இது எனக்கு தேவையில்லை, நான் எவ்வளவோ நினச்சிருக்கேன், எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்கேன்னா மக்கள் எல்லாம் ஆசைப்படுறாங்களா இந்த மாதிரி ரெட் லைனை கண்டுபிடிக்கணுன்ட்டு. பாத்தியா இந்த கண்ணாடியை நான் வச்சேன், இல்லை அவங்க ஆர்வத்தில் தானே எடுத்து போட்டுக்கிட்டாங்க, அப்படி இருக்கும்போது நான் என்ன பண்ண முடியும், மக்களோட ஆர்வத்தை தான் நான் நிறைவேற்றிட்டு இருக்கேன்ட்டு இவ ஏதோ சாதனை பண்ண மாதிரி பேசிக்கிட்டு இருக்கா. அவங்க ஆசைப்படுறத நான் கொடுக்குறேன் அவ்வளோதான் இருக்க. அங்கே இருக்கிறவங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி யூஸ் பண்ணவங்க தான். அந்த கண்ணாடி கழட்டினோன்னே எல்லாம் பைத்தியம் மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. திடீர்னு எல்லாரும் நம்ம ஹீரோயினை ரவுண்ட் அப் பண்ணிட்டு இருக்க அவ கத்தி எடுத்துட்டு குத்துற மாதிரி வரா. பட் கரெக்டாக குத்துனது வேற யாரோ ஒன்று, யாருன்னு பார்த்தா அது வேற யாருமே இல்லை, ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே அவங்க தான். கண்ணு முன்னாடி அப்படியே செத்து போகிற மாதிரி கிடக்குறாங்க. நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே அவங்க ஒன்றும் இவ வரைஞ்சான்ட்டுலாம் சொல்லிட்டு அவங்க ஹஸ்பண்டை கொலை பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்களும் ஆக்சுவலாக அந்த கண்ணாடியை யூஸ் பண்ணியிருப்பாங்க. அந்த கண்ணாடியை பார்த்து தான் இவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கும் கோவம் இருக்கிறதுக்கும் அஃபேர் இருக்கிறது கண்டுபிடிச்சிருப்பாங்க. அதனால தான் பார்த்தீங்கன்னா அவர் அவங்க அப்பாவை அவர் கொலை பண்ணியிருப்பாங்க. இப்போ அந்த கண்ணாடியை யூஸ் பண்ணங்காட்டி இவங்க அம்மாவும் அந்த கூட்டத்தில் ஒருத்தவங்களாயிட்டாங்க. நம்ம ஹீரோயினை காப்பாத்திருக்க அவங்க அம்மா என்னை மன்னிச்சிட்டு நான் கொஞ்சம் லேட்டாக வந்துட்டேன்னு நினைக்கிறேன்ட்டு செத்துக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் போய் என்னதான் பண்ணன அப்படின்ட்டு அவ கதறிக்கிட்டு இருக்கா. இவ பார்த்தீங்கன்னா டக்குன்னு ஹீரோயினோட வயிற்றுலேயே குத்த அதே மாதிரியே மறுபடியும் ரத்தம் கீழே போகாம மேலே போயிட்டு இருக்கு. அப்படியே ஃபுல்லாமே மேலே போயிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு புரியல என்னடா நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்ட்டு. கரெக்டாக இவளையும் அவ மேலே தூக்கி விட நம்ம ஹீரோயினும் போக அவளோட பிளட்டும் போகன்ட்டு ஒரு மாதிரி மேஜிக்கல் ஷோ மாதிரி போயிட்டு இருக்கு. நம்ம ஹீரோயின் அப்படியே மேலே போனோடனே அவளோட பிளட்டு எல்லாமே மேலே போயிட்டு அந்த பிளட் எல்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அது ஃபுல்லாமே அவ்வளோ பெரிய எஸ் லைனாக மாறிக்கிட்டு இருக்கு. பத்தாததுக்கு இந்த மாயக்காரி டீச்சர் இருக்கா பார்த்தீங்களா, அவள் வேற எதையோ கொண்டுக்கிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினுக்கு இவ்வளோ நாள் ரெட் லைன்லாம் தெரிஞ்சதில்ல, அதெல்லாமே ஞாபகம் வந்திருக்கு. இப்போவாச்சும் இதெல்லாம் முடிவுக்கு வருமான்னு நம்ம ஹீரோயின் நினச்சிட்டு இருக்க அந்த ரெட் லைன்லாம் பார்த்தீங்கன்னா ஓப்பனாக வந்துக்கிட்டு இருக்கு. இனிமேல் எந்த பிரச்சனையும் இல்லை, ஏன்னா நீ நினச்ச மாதிரியே ஒரு நார்மலான உலகத்தில் வாழ போகிற, நீ பார்த்தது எல்லாமே மக்களும் பார்க்க போகிறாங்க, நீ ஒன்றும் இனிமேல் ஸ்பெஷலானவ இல்லைங்கிற மாதிரி அவ சொல்லிக்கிட்டே வினோதமாக சிரிச்சுக்கிட்டு இருக்க. அதே மாதிரியே பார்த்தீங்கன்னா அந்த உலகம் இருக்குல்ல அதில் ஃபுல்லாமே அந்த ரெட் லைட்ஸ் எல்லாம் வந்த மாதிரி காட்டிக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஹீரோயினா ஒன்றுமே பண்ண முடியாம நின்றுட்டு இருக்கா. நீ ரொம்ப லேட்டாக வந்துட்ட, இப்போ எல்லாமே நடந்துருச்சு, இந்த நாளுக்காக தான் நீயும் ஆசைப்பட்ட நானும் ஆசைப்பட்டேன், இனி நான் ஆசைப்பட்ட மாதிரியே ரெட் லைன் பார்ப்பேன், நீ ஆசைப்பட்ட மாதிரியே எல்லாமே நார்மல் ஆயிடுச்சுட்டு இருக்க. கரெக்டாக நம்ம ஹீரோயின் பார்த்தீங்கன்னா குத்திடுறா. அங்கே அவ செத்தோன்னே அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பைத்தியம் பிடிச்ச மாதிரி சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இந்த சீன்லலாம் பின்னாடி ஒரு மியூசிக் போடுவாங்க பாருங்க கைஸ், ஒரு விதமான டெரராக இருக்கும். நம்ம ஹீரோயின் மறுபடியும் அந்த மாடிக்கே வந்துக்கு நின்றுட்டு இருக்க இவளுக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா இப்போ இவ தான் ரியலைஸ் பண்ணுறா இந்த மாதிரி ரெட் லைன்லாம் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்ட்டு. நம்ம ஹீரோ அந்த கண்ணாடி இருக்குல்ல அதுக்காக போயிட்டு இருக்காரு. ஜஸ்ட் மிஸ்ல அந்த கண்ணாடியை வச்சு சூசைட் பண்ணிப்பாங்க. சரி வாங்க நம்ம சிஓ பார்க்க போகலான்ட்டு நம்ம ஹீரோயின் தான் பார்த்தீங்கன்னா இவரை விழுகாம பார்த்து கூட்டிட்டு போயிட்டு இருக்க அந்த உலகத்துல எல்லாமே அந்த ரெட் லைன்ஸ்ல கொஞ்சம் கொஞ்சமாக பரவிட்டு இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. அங்கே மக்கள் எல்லாத்துக்கும் பரவிக்கிட்டு இருக்க நம்ம ஹீரோயினுக்கு புரியல. அங்கே ஹீரோவோட தலையில இருக்கிறத பார்த்துட்டு எல்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா நம்ம ஹீரோ தான் கொத்து கொத்தா வாங்கி வச்சிருப்பாங்களே. அங்கே மக்கள் யாருக்குமே புரியல என்னடா இது திடீர்னு கோடுன்ட்டு. ஆனால் நம்ம ஹீரோயினுக்கு மட்டும்தான் இதுக்கு இருக்கிற எல்லா உண்மையும் தெரியும். ஆனால் அவள் எதுவுமே பேசாமல் சைலண்டாக இருக்கா. அப்படியே காலமாக போகுது. உலகமே பார்த்தீங்கன்னா எஸ் லைனாக மாறிக்கிட்டு இருக்கு. மக்கள் எல்லாருமே இதை விளையாட்டாக எடுத்திருக்காங்க. சரி எதுக்கு கோடுன்ட்டு யாருக்குமே இன்னும் கண்டுபிடிக்க தெரியல. அப்படியே எல்லா உலகமே நார்மல் ஆயிட்டு இருக்க. நம்ம ஹீரோயினும் எல்லாத்த மாதிரியும் ஒரு நார்மலாக தான் போயிட்டு இருக்கா. அப்போ சியோக்கு பார்த்தீங்கன்னா இருந்த ஒரு கோடு போயிடுச்சு. ஆனால் ஹீரோ இந்த டைம் சியோவை விடலை. அப்படியே அவளை பிக்கப்லாம் பண்ணி அவளை நல்லா கேர் பண்ணி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம சியோ தான் பார்த்தீங்கன்னா இவ்வளோ கோடு வச்சுட்டு என்னை கூப்பிட வராதீங்க, எனக்கு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்குன்ட்டு நம்ம ஹீரோவை கழுவி ஊற்றிட்டு இருக்கா.
எப்படியோ அவங்க ரெண்டு பேரும் ஒரு பாண்ட் நல்லபடியாக ஆயிடுச்சுன்னு நினச்சிட்டு இருக்க நம்ம ஹீரோயின் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா தனிமையில் சுற்றிக்கிட்டு இருக்கா. ஏன்னா படிப்ஸ் தான் செத்து போயிட்டான்ல. இவ பார்த்தீங்கன்னா அவனுக்கு மெமரி டே போல, அதனால சமாதியில் போய் பூ வைக்கலான்ட்டு போயிட்டு இருக்க. அங்கே ஆல்ரெடி யாரோ பூ வச்சிருக்காங்க. பரவாயில்லன்ட்டு இவ எடுத்துட்டு வந்திருப்பாள் வின்டர் சீசன், அதனால கோட்டு வச்சுட்டு அவன் முன்னாடி நின்றுட்டு இருக்க யாரோ ஒருத்தவங்க ஹீரோயினை கூப்பிடுற மாதிரி இருக்கு. யாராவதுன்னு திரும்பி பார்த்தா யாரையும் காணும். இப்போதான் வாய்ஸ் கேட்டுச்சுங்கிற மாதிரி நம்ம ஹீரோயின் இருக்க அந்த டீச்சர் வந்து பக்கத்தில் நின்றுட்டு இருக்கன்ட்டு அது ஒன்று இந்த எபிசோட் முடிக்கிறாங்க. ஆனாலும் செகண்ட் சீசன் வரைக்கும் நிறைய சான்சஸ் இருக்குது கைஸ். சரி, அப்படியே வந்தாலும் உங்களுக்கு டக்குன்னு நான் இதே மாதிரியே அப்லோட் பண்ணிடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் எல்லாம் சேர்த்து பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அடுத்து உங்கள் ஃபேவரட் கேரக்டர் யார் இந்த ட்ராமால அப்படிங்கிறது அதையும் அப்டேட் பண்ணிட்டு போங்க. அடுத்து ஒரு சூப்பர் எபிசோட்ல மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஸ்வீட்டீஸ்.